அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளை இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. அப்படி என்ன அற்புதம் நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்குரிய நாளாகவும் வாழ்க்கையில் மங்களத்தை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்னைக்கு நமக்கு தொடங்குது. வாராகி அம்மன் பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த வளர்பிறை பஞ்சமி திதியினுடைய அற்புதங்கள் பலன்கள் எல்லாமே வந்துட்டு தெரியும். அது இது வளர்பிறையாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம பண கஷ்டம் நீங்க வேண்டி நம்ம வேண்டுதல் வைக்கிறோம், வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அது அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள்ளே தீரும். இது வந்து நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் கண்ட உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் புதிதாக தாலி சரடு வந்து மாற்றிக்கலான்னு இருக்கிறோம், கயிறு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பஞ்சமி நாள் அன்னைக்கு மாற்றிக்கிறது நல்ல பலன்களை வந்து தரும். ஏற்கனவே இந்த நாளில் எந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றிக்கலாம், ஒருவேளை இந்த நாளில் மாற்ற முடியலன்னா கார்த்திகை மாதத்தில் வேறு எப்போ மாற்றலாம் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து நான் கொடுத்துருக்கிறேன். இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 1:25 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பகல் 11:14 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் இன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு தவற விட்டவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணியிலிருந்து காலை 9 மணிக்குள்ளே வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து வந்து இருக்குது. அது சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை, அடுத்து பெருமாளுக்குரிய திருவோணம். அது வந்து நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. இது எப்போ தொடங்குது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 5:28 தொடங்கி நாளை மாலை 4:50 வரைக்கும் இருக்குது. அடுத்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறையோ எப்பவாவது மட்டும் 2 முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரமானது இன்னைக்கு இருக்குது. அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 28வது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில பல காரணங்களுக்காக இதை வேற யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பகவான் வந்து இதை தன்னுடைய மயிலிறகுல மறைச்சி வச்சுக்கிட்டதாகவும் வந்து சொல்லுவாங்க. இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்துக்கு இடையில ஒரு குறிப்பிட்ட நிமிடங்களில் வந்துட்டு வரும்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த நட்சத்திரமானது இன்று நமக்கு மாலை 5:14 இருந்து 5 மணி 38 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட 24 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த நட்சத்திரமானது இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குபேரருக்குரிய வியாழக்கிழமையாகவும் இருக்குது. அப்போ அவருடைய காலம்னு பார்க்கும்போது இந்த 5 மணியிலிருந்து 7 மணி அல்லது 8 மணி இந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்கணும். அந்த சமயத்திலேயே கேட்டதை கொடுக்கக்கூடிய, எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த அபிஜித் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் வாராகி அன்னை வழிபாடும் வந்து மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யறது ரொம்ப சிறப்பு. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்ய தொடங்கலாம். ஏற்கனவே வாராகி அம்மன் வழிபாடு எப்படி செய்யணும் என்பது குறித்து 2 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒரு சிறு உருண்டையை இன்னைக்கு விளக்கில் போட்டு ஏற்றுங்க என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. இவை தாண்டி ஒரு குறிப்பிட்ட இலை இன்னைக்கு ஒன்று கிடச்சிச்சினாவே நல்ல ஒரு அதிர்ஷ்டம் பெருகும் என்பது குறித்து ரெண்டாவது பதிவு. இந்த 2 வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அது கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த நாளினுடைய விசேஷமெல்லாம் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் குறித்து பார்த்தெல்லாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அவல் வந்து தேவைப்படுது. இந்த அவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் குபேரருக்கு உரிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா குசேலருடைய கதை வந்து தெரியும். அதனால நான் அதையும் சொல்லி உங்களுக்கு இங்கே வீடியோ வந்து லென்த்தாக்க விரும்பலை. அதனால இன்று மாலை நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா அந்த அபிஜித் நேரம், அந்த நேரம் 5:14 5:38 இந்த நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்தாலும் விசேஷம்தான். இப்போ அந்த நேரத்தில் அந்த தட்டில் கைப்பிடி அளவுக்கு அவல் வந்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இதுக்கு நடுவில் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் வைங்க. 5 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரியது, நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று 5ங்கிற எண் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கும். இது குறித்தெல்லாம் நான் அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். இதுலேயும் சொன்னேன் அப்படின்னா வீடியோ இன்னும் வந்து லென்த்தாக போகும். அதனால் நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் அப்படியே செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த அவலுக்கு நடுவில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை வந்துட்டு நீங்கள் வைங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பண அவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள், மகாவிஷ்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை வச்சுடுங்க. வச்சுட்டு வாராகி அம்மன் படமும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்வீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் எப்பவும் போல் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு பூக்கள் வச்சு கிழங்கு வகைகள் வச்சு பூஜைக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கோங்க. அந்த 24 நிமிடங்களுக்குள்ளே நான் இப்போ சொல்கிற இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடியதை ஒரு 27 முறையோ 108 முறையோ இல்லைன்னா எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இதுதாங்க அந்த மந்திரம். வெறும் ஒரு வரி தான். இந்த மந்திரத்தை யார் சொல்கிறாங்களோ அவங்க எப்படிப்பட்ட கோரிக்கையை முன் வச்சாலும், அதாவது இது வரைக்கும் வேண்டி நடக்கலைன்னு சொல்லி கைவிட்ட விஷயத்த இந்த மந்திரத்தை சொல்லி கேட்டாலும் அது உடனே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ணருக்குரிய நட்சத்திரம் தானே, அதனால இந்த நேரத்தில் அவருக்குரிய இந்த மந்திரத்தை சொல்றது நமக்கு கூடுதல் பலனை வந்து கொடுக்கும். மேலும் அவருக்கு பிரியமான நம்ம அவளையும் வச்சு படைச்சிருக்கிறோம். இந்த இடைப்பட்ட 24 நிமிடங்களில் உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அதை நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் முன்வைங்க, கட்டாயம் வந்து அது நடக்கும். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம். அதாவது இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு அவள் இல்லையே, நான் வீடியோ வேறு லேட்டாக தான் பார்த்தேன், இப்போ நான் எப்படி இந்த பூஜையை பண்ணுறது அப்படின்னுட்டு. நீங்கள் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இதே போல் தட்டில் பரப்பி அதுக்கு நடுவில் 5 ரூபாய் நாணயம், அதே சிறு துண்டு பச்சை கற்பூரம் இந்த மாதிரி வச்சுட்டு இதே மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். முக்கியமான விஷயம், இந்த மந்திரம் சொல்கிறவங்க வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் இல்லாமல் இருக்கிறதும் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறதும் வந்து நல்லது. ஏன்னா ஒரு சில மந்திரங்களுக்கு நான் அசைவம் சாப்பிட்டாலும் சொல்லலான்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும்போது சொன்னாதான் இதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்து கவனம் எடுத்துக்கோங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியும் போது சொல்கிறேன். சரி, இப்போ பூஜையை வந்து முடிச்சுக்கோங்க. பூஜையை முடித்த பிறகு இந்த 5 ரூபாயும் பச்சை கற்பூரமும் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பேப்பரில் மடிச்சோ அல்லது ஒரு துணியில் முடிஞ்சோ உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லேயோ, அதாவது இந்த பணம் வந்து செலவாகாத மாதிரி ஒரு அடையாளத்தோட துணியை கட்டி நீங்கள் அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணம் சேர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் இந்த காசை வந்து செலவு பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும். அதன் பிறகு எடுத்து நீங்கள் எப்பவும் போல் உங்களோட பர்சனல் யூஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். இந்த அவலாகட்டும் பச்சரிசி ஆகட்டும், இது ரெண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து தானம் கொடுக்கறது தான் நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது எறும்புகள் வரும், எறும்பு குழி இருக்குது அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு இதை நீங்கள் போட்டுட்டு வாங்க. இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு காக்கை குருவிகளுக்கு புறாக்களுக்கெல்லாம் வந்துட்டு இதை நீங்கள் தானமாக கொடுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படிங்கும்போது பசுமாட்டிற்கு இதை நீங்கள் கொடுக்கலாம். அபரிமிதமான புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு இறை வழிபாடும் தானத்தில் முடிஞ்சாதான் முழு பலன் வந்து கிடைக்கும். அதனால் அவசியம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு வந்து மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு காலையிலையாவது இந்த பொருளை குறிப்பிட்ட முறையில் நீங்கள் தானம் கொடுத்துடுங்க. சரி, இப்போது பூஜை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க இல்லையா, பீரியட்ஸாக இருக்கும், வேற்று மதத்தை சார்ந்தவங்களா இருக்கும், வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம், இல்லை நாங்கள் எங்கள் வீட்லேயே இல்லை வேற எங்கேயாவது தங்கி இருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், பூஜையெல்லாம் செய்ய முடியாது, பரிகாரமெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிறத வந்து பண்ணுங்கள். இதையுமே நான் சொன்ன அந்த 24 நிமிடங்களுக்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குறிப்பாக பண தேவை பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரையும் எழுதிக்கோங்க. கட்டாயம் வந்து உங்களுடைய பண கஷ்டமானது நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. ஒரு வட்டம் போட்டுட்டு இதுக்குள்ளே வந்துட்டு add count 520, add count 520 இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டு வந்து கேபிட்டல் எழுதுங்க. இந்த நம்பர் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் எழுதிக்கோங்க. இன்றைக்கி எழுதுவதற்கு நீங்கள் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்துறது சிறப்பு. இந்த 520 எப்போவுமே வந்து நல்ல அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு அதுக்குண்டான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 20ஆம் தேதி. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு 520 அப்படின்னு வந்து கிடைக்கும். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் எல்லாமே வந்துட்டு சேர்ந்து நமக்கு அமைஞ்ச ஒரு நாளாக இருக்குங்க. இந்த நாளை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இதில் ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா கேளுங்க, கட்டாயம் ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.